Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நம்ம good cholesterol and bad கொலஸ்ட்ராலை பற்றி பேச போகிறோம் இன்றைக்கி. இப்போ கொலஸ்ட்ரால்னால் என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா உணவுலேயும் cholesterol இருக்குது, உடம்புக்குள்ளேயும் cholesterol இருக்குது. ஸோ எந்த உணவில் cholesterol இருக்குது? Only non vegetarian foods or animal ஃபுட்ஸில் cholesterol இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா beef, pork, mutton, chicken, ஃபிஷ்ஷில் இருக்கிறது அந்த அளவு cholesterol இல்லை, முட்டையில் இருக்குது cholesterol. அதே மாதிரி மாடு பாலில், தயிரில், பன்னீரில் இருக்குது cholesterol. இப்போ யாராவது வந்து இந்த எண்ணெயில் கொலஸ்ட்ராலே இல்லை அப்படின்னு விற்றாங்கன்னா அதில் cholesterol எந்த எண்ணெயிலையும் கிடையாது. ஏன்னா எண்ணெய் பண்ணுறது சீட்ஸ்லேருந்து. சீட்ஸ் வந்து பிளான்ட் பேஸ்ட் ஃபுட், இதில் கொலஸ்ட்ராலே வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. பட் சில எண்ணெய்கள் சாப்பிட்டா உடம்புக்குள்ளே cholesterol இன்க்ரீஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கிளியராக சொல்லணும். அந்த எண்ணெயில் cholesterol இல்லைன்னு சொன்னால் எல்லா வித எண்ணெயிலையும் cholesterol கிடையாது. பட் நம்ம வந்து அந்த எண்ணெய் சாப்பிட்டா cholesterol ஏறுமா, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற கொலஸ்ட்ராலில் 2-3 வித cholesterol இருக்கு. ஒன்று பேர் ஹை டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன், இதுக்கு பேர் good cholesterol அப்படின்னு சொல்லுவோம். ஏன் good cholesterol? இது நம்ம ரத்த குழாக்குள்ள பிளாக்ஸு அடைப்பு வராத தவிர்க்குது, அதனால good cholesterol. எது பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்கிறோம்? LDL, VLDL, low density lipoprotein, very low density lipoprotein, LDL, VLDL. ஏன் இதை பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்கிறோம்? இது ரத்த குழாக்குள்ள அந்த அடைப்புக்கு ஹெல்ப் பண்ணுறது, அதனால அதுக்கு பேட் கொலஸ்ட்ரால்னு பேர். இந்திய நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹையஸ்ட் எதில் இருக்கோம்னா இருதய நோயில் ஹையஸ்ட் இருக்கோம் உலகத்தில். இப்போ ஒருத்தருக்கு 18-20 வயசானாலே அவங்களோட உடம்புல அந்த கொழுப்பு சத்தில் ரத்தத்துக்குள்ளே ட்ரைகிளிசரைடுங்கிற ஒரு விஷயம் ஏற ஆரம்பிச்சிடுது. இது நார்மலாக 150க்குள்ளே இருக்கணும். இது வந்து 200, 300, 400 இந்த மாதிரி ஏற ஆரம்பிச்சிடுச்சுன்னா ட்ரைகிளிசரைடு ஏற ஏற இது இந்த பேட் கொலஸ்ட்ராலை ஏற்றும். எல்டிஎல்லும் விஎல்டிஎல்லும் 100 கீழே இருக்கணும், இதை ஏற்றி விட்டுடும். இது ஏற்றினா இரத்த குழாயில் அடைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் ஆன்ஜியோ பண்ணுறது, ஸ்டென்ட்டு போடுறது, பைபாஸ் பண்ணுறது, 90% அடைச்சிடுச்சு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இது இந்த லிப்பிட்னால் ஆகுது.
பட் உணவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் நிறைய மைதா உணவு, பேக்கரி ஐட்டம், வெளி உணவுகள் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு இந்த கெட்ட cholesterol ஏறக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. சில பேருக்கு ஜெனட்டிக், இப்போ வந்து அவங்க தாத்தா பாட்டி அந்த ஃபேமிலியிலேருந்தே அவங்களுக்கும் ஏர்லியாகவே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் இந்த காலகட்டத்தில் வெயிட் ஏறுறதுனால, அதுவும் வெயிட் ஏற காரணம் தப்பாக, அதாவது உணவில் ஜங்க் ஃபுட் நிறையா சாப்பிட்றதுனால அது ஏறுது. இது மைதாவாக இருக்கலாம், கார்ன்ஃப்ளவராக இருக்கலாம், பேக்கரி ஐட்டம்ஸாக இருக்கலாம், இல்லை ட்ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸாக இருக்கலாம். இப்போ ட்ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் எதில் இருக்குது? இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய், நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய், இது பிரச்சனையே இல்லை. இதை வந்து ரொம்ப நாள் வச்சா கெட்டு போயிடுது அப்படின்னு ஒரு வனஸ்பதி ஆயில் பண்ண ஆரம்பித்தாங்க. இது வந்து மேன் மேட் ஆயில். என்ன பண்ணுறாங்க, இயற்கையாக எல்லாத்துலேயும் C double bond C அப்படின்னு இருக்கும். இது உங்களோட ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கு போகிறோம் நம்ம. அதை வந்து ஹைட்ரஜனேட் பண்ணி, அது வந்து ஹைட்ரஜனேட் பண்ணுறதுனால இது சேச்சுரேட்டட் ஃபேட் ஆகி இது ட்ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸாக மாறுது. இது சாப்பிட்டா கட்டாயம் உங்களுக்கு இந்த LDL-உம் VLDL-உம் bad cholesterol ஏற்றுது. இது எங்கே இருக்குது? பிஸ்கெட்ஸில் இருக்குது, கேக்ஸில் இருக்குது, ப்ரெட்டில் இருக்குது, பன்னில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. அதனால தான் லேபிளிங்கில் ட்ரான்ஸ்ஃபேட் 0 போடுங்க, இல்லை less than 2 grams in 100 grams இருக்கணும்னு நம்ம FSSAI rule கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம லேபிளை பார்த்து சாப்பிடணும். எதில் ட்ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்கோ நல்லது கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா வெளியில் டைம் வந்து 5 மணி 6 மணி ஆனால் எல்லா பஜ்ஜி, போண்டா, பக்கோடா எல்லா கடையும் திறந்துருவாங்க. ஏன்னா மேக்ஸிமம் பீப்புள் அங்கே போய் தான் நின்று சூடாக வாங்கி சாப்பிடுவாங்க. நாங்கள் சாப்பிட்றது வாழைப்பூ வடைங்க, இல்லை கீரை வடைங்க, இதில் என்ன தப்பு அப்படின்னு எங்ககிட்டயே கேட்பாங்க. இப்போது வீட்டில் நம்ம எண்ணெய் வச்சு பண்ணினோன்னா அதை வறுத்து முடிச்ச அப்புறம் அதில் ஒரு சுண்டைக்காவோ மணத்தக்காளிக்காவோ வறுத்துட்டு அந்த எண்ணெயை எடுத்து போட்டுடும். ஏன்னா கொஞ்சமாக எண்ணெய் வச்சு அந்த அளவு தான் பண்ணும். வெளியில் அதை பண்ணுறாங்களா ஒரு பெரிய கேள்விக்குறி.
அந்த வறுக்கரிச்சே டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்தது. திருப்பி அந்த எண்ணெயை ஹீட் பண்ணி ஒரு 1-2 ஹவர்ஸ் திருப்பி அதை மறுநாளைக்கு யூஸ் பண்ணாங்கன்னா அதை வடிகட்டி இதனால எக்கச்சக்கமாக டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் ஏறி அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து இந்த ldl VLDL ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரைகிளிசரைடு ஏன் ஏறுது? மைதா, கார்ன்ஃப்ளவர், சர்க்கரை இந்த விஷயம் சாப்பிட்டா ட்ரைகிளிசரைடு ஏறுது. இந்த ldl VLDL எப்படி ஏறுது? ட்ரைகிளிசரைடு ஏறினா இது ஏறுது. இல்லை டைரெக்டாக நம்ம இந்த மாதிரி இந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைய சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. இதை தவிர சில பேர் வந்து எக்கச்சக்கமாக நெய் சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு 3 டீஸ்பூன் எண்ணெய் தான். இதில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் கடலெண்ணெய், இப்படி தான் சாப்பிடணும் ஒரு நாளைக்கு. இல்லை நெய் சாப்பிடாதவங்க 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் கடலெண்ணெய் சாப்பிடலாம். பட் நிறைய கொழுப்பு சத்து உள்ளது நெய். இதையே 3 டீஸ்பூன் இல்லை 6 டீஸ்பூன் ஒரு நாளைக்கு எடுத்தால் பிரச்சனைகள் வரலாம். ஸோ ஜாகிரதையாக இருக்கணும். நெய் உடம்புக்கு நல்லது. பட் இதை பொறுத்த வரலும் நம்ம தேவையான அளவு தான் சாப்பிடணும், நிறையா சாப்பிட முடியாது. ldl VLDL ஏறாதபடி நம்ம ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அதுக்கு ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வீட்டில் பண்ணி வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டா ப்ராப்ளம் இல்லை. பட் ரெகுலராக வெளியில் சாப்பிடுவீங்க, ரெகுலராக ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிடுவீங்கன்னா ப்ராப்ளம் தான். இதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மைதா ஐட்டம் குறைக்கணும், சர்க்கரை குறைக்கணும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நெய் ஸ்வீட் சாப்பிட்றோம் அப்படின்னு ஸ்வீட் கடையில் போய் 1/4 கிலோ இல்லை 200 கிராம் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து ஒரே நாளில் முடிச்சிடுறாங்க. இது ரொம்ப ஜாஸ்தி. இது வந்து வாரத்துக்கு கூட ஒரு தடவை இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவை எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடணும். ஒரு பீஸ் தான் சாப்பிடணும். இப்போ வெண்ணெய் விலை, நெய் விலைக்கு வெண்ணெய் போட்டு பேக்கரி ஐட்டம்ஸ் பண்ணுறாங்களா கேள்விக்குறி. ஸ்வீட்ஸு பியோர் கீயில் பண்ணுறாங்களா தெரியாது. சில இடத்துல பண்ணலாம், சில இடத்துல பண்ணாத இருக்கலாம். அப்போ அதில் வேறு என்ன மிக்ஸ் பண்ணுறாங்க, இந்த வனஸ்பதி ஆயில் மிக்ஸ் பண்ணுறாங்களா தெரியாது நம்மளுக்கு. அதனால் பார்த்து சாப்பிடுங்க. அண்ட் எந்த ஃபேமிலிஸில் இந்த மாதிரி இந்த ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் ஜெனட்டிக்காக இருக்கோ அவங்க இன்னும் டபுளி கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
So இதை பற்றி தான் கொலஸ்ட்ரால்ங்கிறது நம்ம உணவுலேயும் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது. பட் உடம்புக்குள்ளே இருக்கிறத தவிர்க்கிறது எப்படின்னா, நிறையா நார் சத்து, கீரைகள், பீன்ஸு, அவரைக்காய், காராமணி, வாழைத்தண்டு, வெஜிடபிள் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு 2 கப் வெஜிடபிள் லஞ்ச்லேயும் சாப்பிடணும், டின்னர்லேயும் சாப்பிடணும். அண்ட் காலை உணவில் ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும். அண்ட் எப்போ முடியுதோ வெள்ளை அரிசிக்கு பதில் கைக்குத்தல் அரிசி, சேப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி, எப்போ முடியுதோ பருப்பு வகைகளுக்கு பதில் இந்த மாதிரி காராமணி, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, இல்லை பச்சை பயறு, இந்த மாதிரி விஷயங்கள் சேர்த்த சேர்த்த நார் சத்து ஏறும். அதுவும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தோன்னா ஹார்ட் ப்ராப்ளம்ஸை ப்ரிவெண்ட் பண்ணி ஹெல்த்தியாக இருக்கலாம்.